மனதில் எதனை நான் கொண்டிருக்கின்றேனோ அது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. மனம் என்பது அரூபமானது. நிகழும் நிகழ்ச்சிகளும் அரூபமாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அது உங்களுக்கு சமீபமாக இருக்கிறதா அல்லது தொலைவில் இருக்கிறதா என்பதை நீங்கள் அறிய மாட்டீர்கள். ஆனால் உங்களுடைய கவலை தொலைவில் இருப்பதை காட்டுகின்றது, பயம் நெருங்கிவிட்டதை காட்டுகின்றது. இன்னும் பதட்டத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் அதை அடைந்து விட்டீர்கள், இனி அது உங்களுக்குள் உருவாக ஆரம்பிக்கும் உங்களுடைய கேடுகளாக. இந்த தெளிவு நமக்கு இன்றிலிருந்து அவசியம். என்னுடைய மனதை நான் பேணிக்கொள்ள வேண்டும். என்னுடைய உள்ளம் என்ற அந்த மகா சக்தி என்னோடு இணைந்திருக்கும் பொழுது, அது எனக்கு அறிவித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒவ்வொரு விஷயத்தையும் நான் தவறாமல் கிரகிக்கின்றேன். கவலை வேண்டாம், பயம் வேண்டாம் என்ற இந்த இரண்டும் இணையும் பொழுது அமைதி இருக்கிறது. அந்த அமைதி வேண்டும் என்பதையும் இறைவன் அறிவித்துக் கொண்டிருக்கின்றான். அமைதிக்கு பொருள் தெரியவில்லை என்றால் கவலையும் பயமும் நீங்க வேண்டும், அவ்வளவுதான். துக்கம் என்பது இழந்த பிறகு ஏற்படக்கூடிய துக்கம். கவலை என்பது இன்று எனக்கு ஆக வேண்டிய காரியத்தை என்னால் முடியவில்லையே, யாரும் உதவி செய்யவில்லையே என்ற கவலை. நாளைக்கும் இதை தொடரும், நாளைக்கும் என்னால் முடியாது என்று எண்ணும் பொழுது பயமும் இருக்கின்றது. கவலையும் பயமும் சேரும் பொழுது நான் என்னுடைய நன்மைகளை இழக்கின்றேன். இழந்துவிட்ட துக்கமும் துயரமும் அதுவும் தொடரும். இந்த மூன்றும் இணைந்திருக்கும் பொழுது நான் என் இறைவனிடம் சமாதானத்தை இழக்கின்றேன். கவலை இருக்கும் பொழுதெல்லாம் என்னை பற்றிய அந்த நம்பிக்கை குறைகிறது. இது நல்லது. பயம் இருக்கும் பொழுது இறைவனை பற்றிய சந்தேகம் ஏற்படுகின்றது. துக்கம் ஏற்பட்ட பிறகு இறைவனையும் நான் இழக்கின்றேன். என் காரியங்கள் தான் முடிந்துவிட்டதை போன்று. இந்த மூன்று உணர்ச்சிகளும் எந்த நேரமும் நம்மிடம் இருக்கின்றன. பெரும்பாலும் துக்கங்கள் நீக்கப்பட்டிருக்கின்றன. அதன் காரணமாக இன்னும் இறை பாக்கியங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கடந்த காலத்துடைய அவ்வளவு இழப்புகளை பற்றியும் இறைவன் நீக்கியிருக்கின்றான். இது மிக பெரும் அருள். ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னு சொன்னால் நெஞ்சை அரைக்கூடிய அளவுக்கு துக்கம் இருக்குது. நாளைக்கு நீக்க நீக்குவான் இறைவன் தான் இப்பொழுது வாழ்விக்கின்றான். இறைவனை நீங்கள் திட்டுவீர்கள், எல்லாம் செய்வீர்கள். அந்த துக்கத்தின் போது ஊரிலிருந்து வரவங்க அவ்வளோ பேருமே இறைவனுக்கு கண்ணில்லையான்னு கேட்பாங்க, நெஞ்சமே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. எல்லாவற்றையும் மன்னிக்கின்றான். ஏனென்றால் அந்த சூழலிலிருந்து உங்களை பாதுகாப்பவன் யார் என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் அறியும் பொருட்டு. யாரொரும் சமாதானம் பெற முடியாது. இறைவனை திட்டுவதன் மூலமாக சமாதானம் கிடைக்கும் என்று எண்ணுகின்றார்கள். நிச்சயமாக விதமாகவும் அல்ல. துக்கங்கள் தொடர்கின்றன.
நாளைகள் துக்கம் நீக்கப்படுகின்றது. நீங்கள் அறிய வேண்டி, சிந்தித்து உணர வேண்டி, யார் துக்கத்தை நீக்கியது, எப்படி நீக்கப்பட்டது? இறந்தவர் இறந்தவர் தான், இழப்பு இழப்பு தான். ஏன் துக்கம் நீங்குகின்றது? அன்று நாம் துக்கப்பட்டோமே, அது உண்மையானால் இன்று ஏன் துக்கம் நீங்கியிருக்கின்றது? அப்படியானால் பொய்யான வேஷமா என்று அழுததெல்லாம் அதுவும் உண்மைதான். இன்று நீக்கப்பட்டிருப்பது அதுவும் உண்மைதான். கேடுகள் நீக்கப்பட வேண்டும் என்பது நியதி, இயற்கையினுடைய விதி. அந்த இயற்கையை படைத்தவனுடைய விதி கேடுகளை நீக்குகின்றான். ஆக பெருமளவு நமக்கு துக்கங்கள் இருக்காது. நஷ்டங்கள் ஏற்பட்டுவிட்டது வியாபாரத்தில், அங்கும் மாரடைப்பால் இருப்பவர்கள் இருக்கின்றார்கள், அதிலிருந்து பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த மாரடைப்பு வருவதற்கு முன்பாக எனக்கு நேரம் நல்லபடியாக மாறும், எனக்கும் ஒரு காலம் உண்டு, மீண்டும் நான் என்னுடைய பழைய அடைவேன் என்று அவர்கள் எண்ணுகின்றார்கள். அதன் காரணமாக அந்த மாரடைப்பு நீக்கப்படுகின்றது. சும்மா மாரடைப்பு வருது, ஹண்ட்ரட் பர்சன்ட் மாரடைப்பு எப்படி ஏற்படுகிறது என்றால், இந்த கவலையினுடைய தாக்கம் படிப்படியாக மாரடைப்பை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறதே தவிர, இங்கே நெஞ்சில் பிளாக் வந்துருச்சு, நூறு பர்சன்ட் பிளாக், எழுபது பர்சன்ட் பிளாக், தொண்ணூறு பர்சன்ட் பிளாக், இதெல்லாம் வந்து வெற்றி வேறு வெற்றித்தனமான பேச்சு, எந்த விதமான நன்மைக்கும் இடமில்லாத பேச்சு. இவர்களால் அதை நீக்கவும் முடியாது, தடுக்கவும் முடியாது. ஆபரேஷன் செய்து பிறகு அந்த மாரடைப்பால் தான் சாகும். நியாயமான இறப்பு கிடையாது. அதுக்கிடையே மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டுக் கொண்டு கவலையோடும் வாழ வேண்டும், இன்னும் அதிகமான கவலையோடு. இப்பொழுது ஓரளவுக்கு கடவுளை நம்புவீர்கள், அதன் காரணமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள், டாக்டருடைய மருந்தின் காரணமாக இல்லை. அந்த கடவுளுடைய வாக்கு சுகமாகும் சுகமாகும் என்ற வாக்கை நம்புகின்றீர்கள். டாக்டர்களும் கூறுவார்கள், அதிர்ச்சியாக எதுவும் மனசுக்கு வந்துட வேண்டாம்னு கூறுவீங்க கூறுவாங்க. கடவுளுடைய வார்த்தைகள் அதிர்ச்சிக்குள்ளாத உள்ளாகக்கூடிய வார்த்தைகள் கிடையாது, சுகமாகக்கூடிய வார்த்தைகள். மனிதர்களிடம் வந்த பேச்சுக்கள் அவ்வளவுமே வீணாக போனது, அடங்கில்லாதது, அலங்கோலமானது, அக்கிரமமானது, அநியாயமானது. உடம்பை பார்த்துங்க, உடம்பு பார்த்துங்க, உடம்பு பார்த்துங்க சொல்லுவாங்க தவிர மனசை பார்த்துங்க சொல்ல மாட்டாங்க. இப்போ உங்களுடைய மாரடைப்புக்கான அந்த சூழலில் டாக்டர்கள் கூறுவார்கள், எதுவும் சொல்ல முடியாது, இருபத்தி நான்கு மணி நேரம் ஆக வேண்டும், நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆக வேண்டும் என்று கூறுவார்கள். அப்படியானால் அந்த நாற்பத்தெட்டு மணி நேரம் இவர்கள் செய்வது என்ன? நமக்கு உள்ளமும் இருக்கிறது, மனமும் இருக்கிறது, இரண்டுமே மறைவானது. கண், காது, மூக்கு இது மறைத்து விட்டது, பார்க்க முடியவில்லை, நான் மயக்கத்தில் இருக்கின்றேன். மயக்கத்தில் இருப்பது உண்மை, ஆனால் மனமும் உள்ளமும் இணைந்திருக்கிறது என்பதை கவனியுங்கள். அதற்கு இறப்பு கிடையாது. நாம் உணர்வு இழக்கும் பொழுது அங்கு மதியானது ஒளிமயமாகின்றது. இப்பொழுது நம்முடைய இறைவனுக்கும் நமக்கும் இடையே அங்கு தொடர்பு நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. மனதளவில் கோமாவில் இருக்கலாம், சரியா? வெளிப்படையாக உணர்ச்சிகள் போயிடுச்சு, கண் பார்வை, காது எதுவுமே வந்து மங்கி போயிடுச்சு, எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்திருக்குது.
இதை பார்த்துட்டு கோமான்னு சொல்கிறாங்க. ஆனால் மனம் உள்ளம் அந்த இரண்டுமே உங்களுக்கு இன்னமும் உயிரோட்டத்தோடு இருக்கின்றது, உயிர் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது காரணமாகத்தான் என் மனசை விட்டு போச்சுன்னா உயிர் போயிருமா? போகாது, உயிர் போய்விடும். மனசை விட்டுறாதே, மனசு விட்டுறாதேன்னு சொல்லுவாங்க. காரணம், உயிர் பிழைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி. அங்கே மனசில் என்ன இருக்குது விட்டுறக்கூடாது, சுகமான செய்திகள் இருக்கின்றது. உனக்கு மீண்டும் நிலை திரும்பும், நல்ல நிலை காணவாய், நல்ல சுகாதாரத்துடனும் நல்ல இறைவனுடைய அனுகிரகத்தோடும் நிச்சயமாக நீ வாழ்வாய். மனசு விட்டுறாத, அது அங்கே இருக்குது. ஆனால் சொல்கிறவங்க மனசு விட்டுறாதுன்னு சொல்லுவாங்களே தவிர உள்ள என்ன இருக்குன்னு தெரியாமே பேசுவாங்க. அந்த மனமும் அதற்கு ஊட்டமளிக்கக்கூடிய இறைவனுடைய அழகான வாக்கு, கவலை வேண்டாம் என்ற அந்த ஒரு உணர்வும், இந்த இரண்டும் கலந்து உயிரை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றது. கோமாவில் இருந்த போதிலும் உயிர் நிகழ்ந்து கொண்டிருப்பதற்கு காரணம் அந்த மனமும் உள்ளமும் இன்னும் உயிரோடு சொல்லிருக்கிறது என்பதற்கான பொருள். இப்பொழுது மனமானது உள்ளம் சொல்வதை அதிகமாக கேட்கிறது, இறைவனுடைய வாக்குகளை அதிகமாக கேட்கிறது. மனிதர்களுடைய பேச்சுக்கள் நிறுத்தப்பட்டுவிட்டன, காது மந்தமாகிவிட்டது, கண்கள் பார்வையும் நின்றுவிட்டது. இப்பொழுது உள்ளத்திற்கும் மனதிற்கும் இடையே எந்த அளவுக்கு இறைவனுடைய வாக்குகளை கவலை வேண்டாம், பயம் வேண்டாம், அமைதி நீங்கள் என்று கூறிய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறதோ அந்த அளவுக்கு நாளடைவில் கோமாடன் திரும்ப ஆரம்பிக்கிறாங்களே தவிர இவங்களுடைய ட்ரீட்மெண்ட் காரணமாக அல்ல. இப்பொழுதும் நாம் அதிலிருந்து வாழ்ந்து கொண்டிருப்பது கோமாவில் வாழ்கின்றோம். தூக்கத்திலையும் அதுதான் நிகழ்து. கண், காது, மூக்கு, வாய் எல்லாமே அடைபட்டு போயாச்சு. இப்போ உள்ளமும் மனமும் மட்டும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இறைவனுடைய பேச்சுக்களை கேட்காத வரையில் கெட்ட கனவுகள், மனதில் இருக்கக்கூடிய கெட்ட கனவுகள். இறைவனுடைய பேச்சுக்களை கேட்டுக்கொண்டிருக்கும் வரையில் நல்ல கனவும் சுகமான தூக்கமும் ஆழ்ந்த தூக்கமும். மறுநாள் நமக்கு அழகான விடிவாக விடுகின்றது. இதனையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். மனமும் உள்ளமும் இணைந்து வாழக்கூடிய வாழ்க்கையை நாம் என்றென்றும் மறவாமல் வாழ வேண்டும். பாவ மன்னிப்புக்கான அடையாளம் இது. நீங்கள் பாவ மன்னிப்பை தேடுங்கள். உள்ளமும் மனமும் இணைந்து நிற்கக்கூடிய அந்த சுகமான பாதையை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். மனமும் மூளையும் இணைந்திருக்கக்கூடிய இந்த கெட்ட பாதை வேண்டாம். அறிவோடு இணைய வேண்டாம். இறைவன் கூறக்கூடிய அந்த அறிவிப்போடு வாழுங்கள்.